மௌனத்திலும் சிரிக்க வைத்த மாயாஜாலக்காரர், உலக சினிமாவை சிரிப்பால் கட்டியெழுத்த மகா கலைஞர் இவர்தான் சார்லி சாப்ளின். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாப்ளின் யார், அவருடைய சினிமா நமக்கு என்ன சொல்ல வருது, இன்னைக்கு வரைக்கும் அவரை ஏன் நம்ம மறக்காம இருக்கோம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிலாந்தின் லண்டனில் பிறந்தார் சார்லி சாப்ளின். சிறு வயதிலேயே தந்தை இழப்பு, தாயின் மனநலம் பாதிப்பு, வறுமை இவையெல்லாம் அவரை துன்பத்தின் பக்கத்தில் நிறுத்தின. ஆனால் அந்த வழிதான் அவருக்குள் ஒரு ஆழமான கலைஞனை உருவாக்கியது. முழு நேர காமெடி கலைஞராக இருந்த சாப்ளின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகளில் அமெரிக்காவுக்கு சென்று மௌன படங்களிலேயே நடிக்க ஆரம்பித்தார். த ட்ராம்ப் என்ற கதாபாத்திரம் மூலம் உலகம் முழுக்க புகழ் பெற்றார். The kid ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிச்சைக்காரர் ஒரு குழந்தையை வளர்க்கும் அழகு கதை. சிட்டி லைட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு காதல், அன்பு, தியாகம் சொல்லும் மௌன கதை. மாடர்ன் டைம்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தொழில்மயமான உலகத்தில் மனிதன் முந்தப்படுறதை சாடும் நையாண்டி திரைப்படம். The great dictator ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஹிட்லரை சாடி மனித நேயத்தை கொண்டாடும் மௌனத்தின் அவதாரமாக இருந்தவர் பேச ஆரம்பித்தார். இது அவருடைய அந்த கடைசி உரை, Let us fight for a new world, இன்னும் சினிமா வரலாற்றிலேயே மிக புகழ்பெற்ற உரைகளில் ஒன்று. சாப்ளினின் படம் எல்லாம் அரசியல் பேசுதுன்னு சிலருக்கு கோபம், குறிப்பா அமெரிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவரை அமெரிக்காவில் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. பிறகு இவர் சுவிட்சர்லாந்துக்கு குடி போய் அங்கேயே வாழ்ந்தார். ஆனாலும் உலகம் அவரை விட்டு வைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அமெரிக்கா தன்னோட பிழையை ஒப்புக்கொண்டு அவருக்கு ஹானரி ஆஸ்கார் பரிசு கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நம்ம சிரிப்பு அரசன் நம்மை விட்டு போனார். ஆனால் சிரிப்போடு கருத்துக்களை சொல்லும் அந்த வழி, அவர் விட்டு சென்ற சினிமா பாதை இன்னும் உயிருடன் இருந்து வருகிறது. சாப்ளினின் பாணி இன்று கூட பல கலைஞர்களுக்கு தூண்டுகோலாக இருந்து வருகிறது. அவர் சொன்னது போல, "A day without laughter is a day wasted." தினமும் சிரிக்க பழகுவோம். சிரிப்பில் நம் உயிர் இருக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க பார்வையை சொல்லுங்க. சினிமா, நாடகம், கலை, உலக செம்மங்களுக்கான வீடியோக்களுக்கு Theatre Artist சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு கலைஞனின் வாழ்க்கை வழியாக.